அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா புத்தாண்டு ராசி பலன்கள். புத்தாண்டு ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தாறு மீனம் மீனராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மீனம் காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாம் ராசி மீனராசி. உங்கள் ராசிநாதன் குரு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வரைக்கும் ஜூன் மாதம் வரைக்கும் ராசிநாதன் குரு வந்து நாலாம் இடத்துல இருப்பார். அதாவது மிதுன ராசியில் இருப்பார். ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்புறம் இந்த வருஷம் கடைசியில், அதாவது அக்டோபர் மாதம் கடைசி பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு குரு பயிற்சி அதிசாரமாக பயிற்சி ஆகும். இந்த மாதம் இந்த வருடம் மட்டும் குரு வந்து மூணு இடத்துக்கு மாறுவார். சரிங்களா? sani peyarchi இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு sani peyarchi கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடைசி பகுதி, அதாவது டிசம்பர் மாதம் முதல் வாரம், அதாவது டிசம்பர் இந்த வருடம் கடைசி டிச டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் ragu kethu peyarchi நடக்கும். அப்போ இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறது. ஏன்னா குரு வந்து மூணு இடத்துக்கு மாறுறதுனால அது ஒரு சில இம்பேக்ட் ஏற்படுத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக. ஏன்னா ஏற்கனவே மீனராசிக்காரங்க கஷ்டத்தில் இருக்கீங்க. ஏன்னா ராசியில் சனி இருக்கார். ராசியில் சனி இருந்து உங்களுக்கு நிறைய நெகட்டிவான விஷயங்கள், நிறைய வாழ்க்கைக்கு தேவையான அனுபவங்கள் எல்லாமே உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருப்பார். ஏன்னா ராசியில் இருக்கிற சனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனை போட்டு ஆட்டி படைக்கும், சோதிச்சு பார்க்கும். நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள், கஷ்டம் நஷ்டம் எல்லாமே தர்றது இந்த சனி தாங்க. அதுவும் இந்த ஏழரை சனியில் ஜென்ம சனி காலகட்டம் நிலைமை படுமோசமாக இருக்கும். ஏன்னா ராசியில் இருக்க சனி மீனராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க உடம்பு போட்டு அழுத்திட்டே இருக்குது. ரொம்ப இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்குங்க சார், ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது, ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அது இப்போ மீனராசிக்காரங்களுக்கு தான் போயிட்டுருக்கு. அப்படி என்ன காரணம்னா உங்களுக்கு ஜென்மத்தில் சனி, சந்திரன் மேலே சனி இருந்துச்சுன்னா ஹெல்த் பிரச்சனை வரும், மன உளைச்சல் வரும், பண கஷ்டம் வரும், குடும்பத்தில் சில பிரச்சனைகள் சந்திப்பீங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா யாரும் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க இந்த டைமில். நீங்கள் என்ன தான் நல்லது பண்ணாலும், என்ன தான் உதவி பண்ணாலும், அடுத்தவங்களுக்கு என்ன தான் நீங்கள் நல்லது பண்ணாலும் உங்களுக்கு கெட்ட பேர் தான் வரும். ஏன்னா ஏழரை சனியில் அந்த மாதிரி நிலைமை தான் அங்கே வரும். ஏன்னா சனி வந்து கர்மக்காரகன் சனி, சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், ஆகாய கர்மம் செயல்படுத்தக்கூடிய கிரகம் சனிங்கிறனால நம்ம என்னதான் நல்லது பண்ணாலும் கெட்ட பேர் மட்டும்தான் இந்த டைமில் வரும். அது ஒரு பாடம் தான், வாழ்க்கைக்கு தேவையான இது ஒரு அனுபவம் தான். ஏன்னா வந்து யார் நல்லவங்க கெட்டவங்க, மனுஷங்கன்னா யார், கூட பிறந்தவங்க யார், சுற்றி இருக்கவங்க யார், நண்பர்கள்னா யார், அப்பா அம்மா யார், கூட பிறந்தவங்க யாருன்னு எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். ஏன்னா கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்காங்க மீனராசிக்காரங்களுக்கு. மன உளைச்சல், மன அழுத்தமெல்லாம் இருந்துட்டு தான் இருக்குது. மனக்குழப்பம் இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும், டிப்ரெஷன் அதிகமாகவே இருக்கும். யாரையும் நம்ப வேண்டாம். ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? இந்த வருடம் ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். உண்மையை சொல்லப்போனால் ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் மந்தமாக, கொஞ்சம் அப்படியே டல் அடிக்கிற மாதிரி அப்படியே சும்மா அப்படியே ஸ்லோவாக தான் போகும். ஆனால் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குரு வந்து அஞ்சாம் இடத்துக்கு வருவார். அதாவது ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி அஞ்சாம் இடத்துக்கு வரனால உங்களுக்கு இந்த வருடம் ஒரு அஞ்சு மாதம் ஆரம்ப பகுதி ஒரு அஞ்சு மாதம் கஷ்டமாக இருந்தாலும் இந்த ஆறாம் மாதம் வந்து உங்களுக்கு நடுப்பகுதியில் இருந்து உங்களுக்கு மன உளைச்சல் எல்லாமே அப்படியே கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிரும். பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு கண்ட்ரோல் கொண்டு கொண்டு வந்துடும். ஏன்னா குரு பார்வை உங்கள் ராசி மேலே விழுகும். அதுவும் உங்களுக்கு சனி மேலே குரு பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அமைப்பு. சனினால அங்கே கெடுபலன் பண்ண முடியாது. அப்போ எல்லா பிரச்சனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய டைமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். எல்லா பிரச்சனையெல்லாம் கம்ப்ளீட்டாக வெளியே வராது, பிரச்சனை இருக்கும், அது உங்களால் ஈஸியாக சமாளித்து வெளியே வந்துட முடியும். சரிங்களா? நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் பிரச்சனை, மன உளைச்சல், பண கஷ்டம், கடன் தொல்லை, மாதம் மாதம் இஎம்ஐ பிரச்சனை, லோன் பிரச்சனை, கிரெடிட் கார்டு பிரச்சனை, இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குங்க. இதெல்லாமே இந்த மாதம் நடுப்பகுதிக்கு மேலே தான் உங்களுக்கு கொஞ்சம் சரியாகும். உங்களுக்கே தெரியும், பரவாயில்ல நம்ம வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் நல்ல இதெல்லாம் நடக்குதுன்னு உங்களுக்கே சில அறிகுறிகள்லாம் காமிக்கும். சரிங்களா? அதனால் ஆரம்ப பகுதி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் உங்களுக்கு நடுப்பகுதிக்கு மேலே நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு வரும். சரிங்களா? மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடச்சிருங்க. திருமணமானவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிரும். ஏன்னா அஞ்சாம் இடத்துக்கு குரு வர்றார். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் நடந்துடும். ஏன்னா ஏழரை சனியில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு திருமணமே நடக்கும். ஏழரை சனியில் தடங்கள் இதெல்லாம் வராது. அஷ்டம சனியில் தான் உங்களுக்கு தடங்கள் வரும். ஏழரை சனியில் திருமணம், புத்திர பாக்கியம் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஆனால் சொந்த தொழிலில் வந்து இறங்கிடாதீங்க. புதுசாக சொந்த தொழில் ஆரம்பிக்கிறேன், அதை ஃபோக்கஸ் பண்ண போகிறேன், கூட்டு தொழில் பண்ண போகிறேன், நண்பர்களோடு சேர்ந்து பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன்னு சொல்லி நம்பி ஏமாந்துட வேண்டாம். ஜென்மசனி போயிட்டு இருக்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த பிரச்சனையிலேருந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடும். சரிங்களா? குரு பார்வையினால் அப்போ பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளியே வர முடியும் உங்களால். சரிங்களா? பிரச்சனை இருக்கும், அது உங்களால் ஐம்பது சதவீதம் சமாளிக்க முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ragu kethu peyarchi, ragu kethu peyarchi December மாதம் கடைசி பகுதி வரனால, அதாவது உங்கள் ராசிக்கு வந்து கேது எங்கே இருக்காருன்னா உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல இருக்கார், அவர் அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுவார். ராகு உங்கள் ராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார், உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுவார். இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். இது பெருசாக உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. என்னதான் கோச்சாரத்தில் ragu kethu peyarchi, gurupeyarchi இதெல்லாம் நடந்தாலும் sani peyarchiக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா கர்மகாரகன் சனி, இயற்கை பாவ கிரகம். நவகிரகங்களில் ஒம்பது கிரகங்களில் நம்பர் ஒன் பாவ கிரகம்னா அது சனி தான். அதனால தான் அந்த சனினால ஒரு சில பேர் பயப்படுவாங்க. பொறுமையாக இருங்க, உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மாறும். இந்த வருட ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா poorattathi நட்சத்திரக்க poorattathi நட்சத்திரம், uthirattathi நட்சத்திரக்காரங்களாம் கடுமையான மன உளைச்சல் இருக்கீங்க. சரிங்களா? poorattathi நட்சத்திரம், uthirattathi நட்சத்திரமெல்லாம் கடுமையான மன உளைச்சல் இருக்கீங்க. அது உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல விஷயங்கள், நல்ல அனுபவங்கள் இந்த வருடம் நடுப்பகுதி ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நடக்கிறத உங்களால் பார்க்க முடியும். மன அழுத்தம், டிப்ரெஷன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். சரிங்களா? வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த டைமில் எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக கிடச்சிரும். பெருசாக ஆசைப்பட வேண்டாம், என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலைக்கு போயிருங்க இப்பொழுதுக்கு. சரிங்களா? ஏன்னா கிடைக்கிறதுக்கு போகிறது ரொம்ப நல்லது. வே இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. ஏன்னா இருக்கிற வேலையை விட்டு நீங்கள் வேறு வேலைக்கு போனீங்கன்னா அது பெரிய பிரச்சனையாயிரும். போகிற இடத்துல நிறைய கெட்ட பேர், அசிங்கமானமெல்லாம் வாங்குற மாதிரி வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. சொந்த தொழிலை பெருசாக முதலீடு போட வேண்டாம்.
சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க அளவாக முதலீடு போடுங்க, கண்டிப்பாக உங்கள் பிஸ்னஸை ரன் பண்ண முடியும். வேலை இருக்கிற வேலையை விட வேண்டாம். புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வேலை கிடச்சிரும். திருமணம், புத்திர பாக்கியம் அதிலெல்லாம் சந்தேகமே கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அமைஞ்சிரும். நல்ல வரனே உங்களுக்கு அமைஞ்சிரும். சரிங்களா? மேக்சிமம் பாருங்கள், ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறாங்கன்னா அந்த ஏழரை சனி, விரைய சனி, ஜென்ம சனி, பாத சனி, குடும்ப சனின்னு சொல்லுவாங்க. இந்த டைமில் தான் ஒருத்தர் ஒரு சில பேர் கல்யாணமே நடக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். திருமணம், புத்திர பாக்கியம்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமைஞ்சிடும். சரிங்களா? தொழிலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கிற பேரில் கூட்டு தொழிலெல்லாம் பண்ணிட வேண்டாம். ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, இந்த பிட்காயின், கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி இதெல்லாம் போய் லாக் ஆகிட வேண்டாம். ஏன்னா இதிலெல்லாம் இப்போ உங்களை வலை வீசி பார்ப்பாங்க, தூண்டில் போடுவாங்க, இதில் போய் சிக்கிறாதீங்க. சரிங்களா? அகலக்கால் வச்சு மாட்டிக்காதீங்க மீனராசிக்காரங்க. மற்றபடி குடும்ப பிரச்சனைலாம் இருக்க தாங்க செய்யும், அதை சமாளிச்சிருவீங்க. ஜூன் மாதம் அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றம் நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஒரு சில நல்ல விஷயங்கள், இருட்டுக்குள்ளே இருந்து நீங்கள் நீங்கள் வெளிச்சத்தை பார்க்க போகிறீங்க. உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் கண்ட்ரோலுக்கு வரப்போகுது. சில நல்ல விஷயங்கள், நல்ல அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத உங்களால் கண் கூட நிச்சயமாக இந்த வருடம் கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? poorattathi நட்சத்திரக்காரங்க, uthirattathi நட்சத்திரக்காரங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. யாரையும் நம்பாதீங்க. ஜாமீன் கையெழுத்து ஜாமீன் கையெழுத்து போடுறது, அடுத்தவங்களுக்கு கிரெடிட் கார்டு மூலமாக இது வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் கடன்காரனாக மாறிடுவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி கடன்காரனாக மாறின மீனராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா பணப்பிரச்சனை, மன உளைச்சல், இது மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு இதெல்லாம் வராது. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். உங்கள் வயசு என்ன, உங்கள் ஏஜ் என்ன ஏஜில் இருக்கீங்க, என்ன தசாபுத்தி போகுது, என்ன பிளானட்டோட இம்பேக்டில் இருக்கீங்க, உங்களுக்கு நல்லது செய்தா அந்த கிரகம், இல்லை கெட்டது செய்தா, இதெல்லாமே ஜாதகத்தை பார்த்தா தெளிவாக தெரிஞ்சிட முடியும், கண்டுபிடிச்சிக்க முடியும். ஏன்னா ஒருத்தருக்கு ஆறாம் அதிபதி தசை, எட்டாம் அதிபதி தசை நடந்து அஷ்டம ஏழரை சனி நடந்தால் தான் ஒருத்தருக்கு கடுமையான நூறு சதவீத பாதிப்பு ஏற்படுத்தும். அது உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி தசாபுத்தி நடக்குதான்னு பாருங்கள். ஏன்னா ஜாதகம் தான் ஒரு தனி மனிதனோட வாழ்க்கையை வந்து கொண்டு போகிறது. ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான். தசாபுத்தி மீறி எதுவும் பேசாதுங்க. சரிங்களா? அதில் ஏழரை சனி வரும்போது அது எல்லாமே உங்களுக்கு சனியோட கண்ட்ரோலில் வந்துடும். பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள். உங்கள் உங்கள் கர்மா எப்படி இருக்குது, நல்ல கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, எப்படி இருக்குன்னு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.